Hey guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பா, இந்த வீடியோவை கேட்காத ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். போத்தீஸில் 7.25 பவுன் பாண்டு போட்டிருந்தோம், அதை பற்றியும் அப்புறம் சீட்டு போட்டிருந்தோம், அதை பற்றியும் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அது முடிஞ்சிருச்சா, நகை எடுத்துட்டிங்களா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து செப்டம்பர் எண்ட்லேயே வந்து போத்தீஸில் முடிச்சுட்டு எடுத்துட்டேங்க. பட் ஏன் இவ்வளோ நாள் வீடியோ வந்து போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் கோல்டு ரேட் ஏறுறது தாங்க. ஏன்னா எனக்கு கோல்டு ரேட் ஏறின உடனே நான் வந்து ஒரு மாதிரி சோகத்துக்கு போயிட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10,500 ரூவா சொன்னாங்க நம்ம போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில். ஸோ காரில் தான் வந்து போயிருந்தேன். அன்றைக்கி கிளைமேட் வந்து அப்படியே கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது, ரொம்ப வெயில்லாம் அடிக்கல. அண்டு நான் யார் கூட போனேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட் பர்சன் கூட தான் போயிருந்தேன். ஸோ நம்ம வந்து செங்கல்பேட்டிலேருந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வந்து போயிட்டுருக்கோம் இப்போது, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து இந்த கோல்டு ரேட் ஏறுறதுனால எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இவ்வளோ ரேட் ஏறும்னு சீரியஸாக நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் ஸ்கீம் போடும்போது கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7,360 ருபி தான் பர் கிராமு. பட் இன்றைக்கி நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன், இன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 12,200 ரூவா போயிடுச்சுங்க. ஸோ எனக்கு வந்து அதை ஏற்றுக்கவே முடியல பர்ஸ்னலி. ஏன்னா எவ்வளோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருப்பாங்க, சில பேருக்குலாம் சேல்ரியே வந்து ஒரு 15,000 20,000 இப்படி தாங்க இருக்கும். அவங்கெல்லாம் எப்படிங்க கோல்டு வாங்க முடியும்? ஸோ எனக்கு இந்த ஒரு இதுதான் ஓடிட்டே இருந்தது. அதனால தான் வீடியோ சீக்கிரமாக கொடுக்கல. இப்போ நான் போட்டிருக்கிறது கவரிங் செட்டு தான். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் கிட்ட ரீச் ஆகிட்டோம். அண்ட் வந்து நம்ம ஜிஎஸ்டி போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் கம்பல்சரி கட்டணும் இல்லைங்களா? ஸோ ஜிஎஸ்டி அமௌண்ட்டு நான் எக்ஸஸாக கொண்டு போகிற மாதிரி தான் இருந்தது. ஸோ வீடியோவில் கவரப் பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு கோல்டு ரேட் ஏறினது தாங்க வருத்தமாக இருக்குது. இப்போவும் என்னால் இந்த வீடியோ ஹாப்பியாக ரெக்கார்ட் பண்ணவே முடியலங்க. கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு இவ்வளோ ரேட்டு போனது ஏற்றுக்கவே முடியாது தான். நானும் உங்கள் சுச்சுவேஷனில் உங்கள் நிலமையில தாங்க இருக்கேன். ஸோ எனக்கு வந்து மென்டல் ப்ரெஷராக இருக்குது இந்த கோல்டு ரேட் இவ்வளோ ஏறுறது. ஏன்னா நம்மலாம் வந்து கேர்ள்ஸ் இல்லைங்களா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து தங்க நகை போட்டால் தான் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட்டே பண்ணிட்டாங்க. ஸோ பேசிக் ஜுவல்லாச்சும் நமக்கு தேவைப்படும். அண்ட் வந்து நான் போன அன்னைக்கு இந்த நவராத்திரி ஸ்பெஷலாக கொலு டால்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் போன உடனே நான் வந்து ஹாரம் செக்ஷன் தான் போனேன். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஹாரமில் பெரிய அளவில் டிசைன்ஸ் வந்து காட்டலைங்க. அங்கே டிஸ்பிளேல இருக்கிறது அப்படியே நம்ம பார்க்க வேண்டியதான். மோஸ்ட்டாக அவங்க டிஸ்பிளேல வச்சுருக்கிறது எல்லாமே நல்லா ஹெவி வெயிட்டாக தான் வந்து இருக்குது. அதாவது ஒரு 10 பவுனுக்கு ஹாரம் என்னடா இங்கே இவ்வளோதானா டிசைன் அப்படின்ற மாதிரி என்னை ஃபீல் பண்ண வச்சிருச்சு. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு நானும் ஒரு 3-4 டிசைன் போட்டு போட்டு காட்டுறேங்க. அண்ட் இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது பர்சனலாக. 5 லக்ஷ்மி வந்து அந்த பெண்டன் கிட்ட இருப்பாங்க குரூப்பாக, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் ஓல்டு டிசைன் மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் நல்லா பார்வையாக இருக்கே, கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கே அப்படியும் எனக்கு வந்து தோணுச்சுங்க. ஸோ இந்த 2 ஹாரம் மட்டும் ஃபைனல் பண்ணி வச்சுருந்தோம். போத்தீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கீம் போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓகே தாங்க. ஸ்கீமில் வந்து 18% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த டர்க்கி பேட்டர்னுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 20, 22 அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இந்த டிஸ்பிளேல இருக்கும் இல்லைங்களா, டிஸ்பிளேல இருக்கிறது வந்து நல்லா ஹெவி வெயிட்டாக தாங்க வந்து இருக்குது. 10 பவுனுக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு டிசைன்ஸ் இல்லை. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா காசு மாலை தான். காசு மாலை வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். பட் வாங்குகிற ஐடியா இல்லை, சரி போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இது வந்து 2 in 1ன்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒட்டியானமாகவும் வந்து வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே ஒட்டியானமாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட வெயிட் வந்து உங்களுக்கு 10 பவுன் வந்துச்சு. எனக்கு 10 பவுனுக்கு நான் கொஞ்சம் பார்வையாக தாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு 7 பவுன் 6 பவுன்லேயே அமைஞ்சிருமோ அப்படின்றது தான் என்னோட தாட்டு. 10 பவுனுக்கு இது ஒர்த் இல்லை அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இன்றைக்கி 10 பவுனுன்றது 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது இல்லைங்களா. அப்புறம் இந்த ஒரு கேரளா ஹாரம் கரெக்டாக 10 பவுன் வந்துச்சு. எனக்கு வந்து கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சிருந்துச்சுங்க. பட் ஆனால் எல்லாருக்குமே தெரியும் கேரளா பேட்டர்ன் அப்படின்னாலே நல்லா லைட் வெயிட்டை சொல்லிட்டு. ஸோ இதில் பெருசாக அந்தளவு அட்ராக்டிவாக எதுவுமே இல்லையே அப்படி சொல்லிட்டு நான் எதுவுமே வந்து வாங்கலை. பட் டிசைன் வைஸ் பார்க்குறதுக்கு செம்ம ஒர்த்து. அதாவது லைட் வெயிட்டில் எனக்கு நல்லா பார்வையாக போட பிடிக்கும் அப்படின்றவங்களாம் இதை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம் தான் நான் வந்து சொல்லுவேன். இதுக்கெலாம் வேஸ்டேஜ் எப்படின்னு எனக்கு தெரியலங்க. நான் வந்து டர்க்கி பேட்டர்ன் மட்டும் 20 அபவ் வந்து பார்த்தேன் ஒரு பர்டிகுலர் நெக்லஸ்க்கு வேஸ்டேஜ். அண்ட் இதெல்லாம் வந்து எனக்கு தெரியல வேஸ்டேஜ் எப்படி சொல்லிட்டு. அடுத்தது ஹாரம் செக்ஷனை வெறுத்துட்டு ஜிமிக்கி செக்ஷன் வந்து வந்துட்டேன். சரி ஜிமிக்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஜிமிக்கியுமே நல்லா ஹெவி வெயிட்லேயும் வச்சுருக்காங்க. லைட் வெயிட்டில் ஒரு மாதிரி மினிமலான கலெக்ஷன் தான் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அடுத்தது பேங்கிள்ஸுமே வந்து போட்டு பார்த்தேங்க. எனக்கு வந்து சரி ஓகே பேங்கிள்ஸ் வச்சு நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டும் வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நெக்லஸ் செக்ஷன் போகணும். சூப்பராக காமிச்சார் அங்கே இருந்த ஒரு சாரு. அவரை நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். எங்களுக்கு இவ்வளோ டிசைன் போத்தீஸில் இருக்கா நெக்லஸில் அப்படின்றது அவர் தாங்க காமிச்சார். அண்ட் அங்கே நான் சொல்லிட்டும் வந்தேன், சார் நீங்கள் நெக்லஸில் இவ்வளோ வெரைட்டி காட்டுறீங்க, பட் ஆனால் ஹாரமில் காட்டவே இல்லையே சார் அப்படின்னு நான் சொல்லிட்டும் வந்தேன். அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியலங்க. பட் ஆனால் நெக்லஸ் செக்ஷனில் இருப்பார் அந்த சாரு.
ரொம்ப ஜென்யூனாக ஹாப்பியாக அவருக்கு நாங்கள் ரிவ்யூவும் வந்து கொடுத்துருந்தோம். ஃபைனலாக வந்து நான் வாங்கிட்டேன். நான் என்ன வாங்கினேன்றதை நீங்கள் தான்ப்பா கமெண்ட்டில் கெஸ் பண்ணணும். என்னம்மா நீ வீடியோவில் இவ்வளோ மொக்கையாக கொடுக்குறியம்மா, நாங்கள் எதுக்குமா கெஸ் பண்ணணும், நீயே சொல்லி தொலைமா அப்படின்னு நினைக்காதீங்க. கெஸ் பண்ணுங்க, கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். நான் ஹாரம் வாங்கினேனா வளையல் வாங்கினேனான்னு கண்டுபிடிங்க. அடுத்தது ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க போத்தீஸில். ரொம்ப அழகான பேக் வந்து இருந்துச்சுங்க, நல்லா குவாலிட்டியான பேக். அப்புறம் ஸ்லிங் பேக் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்தா தான் நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கு இல்லைங்களா? அண்ட் நீங்கள் சிட்டு போடும் போதும் உங்களுக்கு வந்து கிஃப்ட் இருக்குது போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில், அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய குட்டீஸ் வந்து அந்த நவராத்திரி ஸ்பெஷலாக வந்திருந்தாங்க. ஸோ நிறைய சாங்ஸ்லாம் பாடினாங்க. எல்லாருமே அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானுமே வீடியோ எடுத்து ரொம்ப ப்ரிட்டி ப்ரிட்டியாக இருந்தாங்க எல்லாருமே. ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அதை நின்று பார்த்துட்டு இருந்தேன். அண்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், கோல்டு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இருக்கிற நகையை கம்மியான வட்டிக்கு அடகு வச்சு மேலும் மேலும் நீங்கள் நகை வாங்குறத பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே கோல்டு ரேட் கம்மியாகுமா கம்மியாகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கம்மியாகாதுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஜுவல் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஜுவல் இல்லை, தாலி செயின் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக ஃபன்னியாக வந்து இருந்துச்சு. ஸோ இதுவுமே நீங்கள் அப்படியே கண்டினியூஷனாக பாருங்களேன். 5 பவுனுக்கு தாங்க வாங்குறதா பிளான் வச்சு போயிருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து வெயில், நல்ல வெயில். அண்ட் அன்றைக்கி நாங்கள் போனது என்னோடய மோஸ்ட் ஃபேவரட்டான ஷாப் வர்ஷா ஜுவல்லர்ஸ் தான் போயிருந்தேன். நிறைய பேருக்கு இந்த ஷாப் பற்றி தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. வேஸ்டேஜ் தமிழ்நாட்டிலேயே இவங்கக்கிட்ட தான் ரொம்பவே கம்மியான வேஸ்டேஜ் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். மோஸ்ட்டாக இந்த கேரளா பேட்டர்ன் நெக்லஸ் ஆரம்பிக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா 4% இப்படி தான் வந்து போடுறாங்க. தாலி செயின்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 2% தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு வயிறை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போனோம். ஓகே, இங்கே டேஸ்ட் வந்து ஆவரேஜாக தாங்க இருந்தது. எப்போவுமே நல்லாயிருக்கும். ஆனால் அன்றைக்கி நாங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டேன். சாம்பார் சாதம்லாம் சூப்பராக இருக்கும் இந்த ஹோட்டலில். சரி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடலான்னு பார்த்தா சால்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க போல். அது மட்டும் தான் ஒரு குறையாக இருந்தது. மற்றபடி காரம் டேஸ்ட் எல்லாம் ஓகே தாங்க. சால்ட்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். ஒரு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் ஒரு Schezwan fried rice and paneer 65 வந்து வாங்கியிருந்தோம். அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வர்ஷா ஜுவல்லர்ஸ் வந்தாச்சு. தாலி முகப் செயின் தான் வந்து எடுக்கிற பிளானு. இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்சு 5 பவுண்டில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. மேலேயும் கீழேயும் பால்ஸ் வர மாதிரி தான் டிசைனு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு லக்ஷ்மி சேம் வந்துருவாங்க.
டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பவுன், 3 பவுன் இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இந்த டர்க்கி பேட்டர்னில் வர பீகாக் பிடிச்சிருந்தது. அப்புறம் ஒரு நாலஞ்சு டிசைன் வந்து அப்படியே ட்ரை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுமே வந்து போட்டு போட்டு பார்த்துருந்தாங்க. இது வந்து கரப் சுந்தரி பேட்டர்ன். கரப் சுந்தரி பேட்டர்னுக்குலாம் 2% தான் வர்ஷாவில் வேஸ்டேஜ். நான் வீடியோ போடும்போது அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்ன வேஸ்டேஜ் இருக்குன்னு எனக்கு சீரியஸாக தெரியாது. நான் நம்ம சேனலில் ஆகஸ்டா, சாரி, ஆமாங்க, ஆகஸ்ட் மந்தில் வீடியோ போட்டிருப்பேன். அப்போ வந்து வேஸ்டேஜ் 2 தான். இங்கே நீங்கள் போனாலும் உங்களுக்கு கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் போட மாட்டாங்க. நீங்கள் மற்ற கடைக்கும் இங்கேக்கும் கம்பேர் பண்ணி கூட பார்த்துட்டு போகலாம். ஜஸ்ட் ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் வாங்கி கூட நீங்கள் கம்பேர் பண்ணுங்களேன். வர்ஷா ஜுவல்லர்ஸ் போனீங்க அப்படின்னா ஹாப்பியாக, திருப்தியாக, செம சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் பர்ச்சேஸை டன் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ இங்கே வந்து நான் ஒரு 20,000 ஸ்கீமுமே வந்து போட்டிருக்கேன். அது என்ன ஸ்டார்டிங்கில் வீடியோ பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது. அதை தாண்டி உங்களுக்கு ஜிஎஸ்டியுமே வந்து ஷாப்பே பேர் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வர்ஷா தாங்க. இப்போ கோல்ட் ரேட் ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சு. இதில் நம்ம அதிகமாக இந்த செய்கூலி சேதாரம் இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போது வர்ஷா ஜுவல்லர்ஸ் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கோல்டு ஜுவல்லரியை கம்மியான வேஸ்டேஜ்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கல்யாண பொண்ணுக்கு நகை எடுக்கிறீங்க, செய்கூலி சேதாரம்லாம் பெரிய அளவில் போடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இது தாங்க ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்டு.
தாலி முகப் செயினில் வந்து இந்த ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தாங்க வாங்கியிருந்தோம். ஸோ லக்ஷ்மி வந்து ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கிற மாதிரியான டிசைன் தான். அந்த டெம்பிள் ஃபினிஷில் அழகாக கொடுத்துருந்தாங்க. வித்தவுட் ஸ்டோன் அண்ட் வித்தவுட் எனாமலில் பார்த்துருந்தாங்க.
அண்ட் நம்ம வந்து போத்தீஸில் 10 சவரன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். வர்ஷாலையுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்புறம் எனக்கு பர்சனலாக நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டட்டே வந்து அன்றைக்கி நான் வர்ஷாவில் கேட்டேங்க, எவ்வளோ சார் வரும் இது அப்படின்னு கேட்டதுக்கு குட்டி கம்மல் தாங்க. இப்போது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடிலாம் இந்த குட்டி கம்மலோட ரேட் என்ன ஒரு 4000 5000 அவ்வளோதாங்க நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் ஆனால் அன்றைக்கி நான் பார்க்குறேன் ஒரு 10,000 ரூபா கிட்ட இருக்குங்க. எனக்கு செம்ம ஷாக், என்னடா சைடு கம்மலே இவ்வளோ ரேட்டு வருதே அப்படி சொல்லிட்டு.
அண்ட் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாங்கள் தாலி செயின் வாங்க போகும்போது அவங்க வச்சுருந்த பழைய செயின், அதுக்கப்புறம் சேவ் பண்ணி வச்சுருந்த கோல்டு காயின்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டாங்க.
செம்ம சாட்டிஸ்ஃபைடு அண்ட் செம்ம திருப்தியாக நாங்கள் வந்து வர்ஷாவில் எங்களோட பர்ச்சேஸாக டன் பண்ணோம். அண்ட் உங்களுக்கு எங்கே சிட்டு போடணும்னு தோணுதோ நீங்கள் போடுங்க. பட் ஆனால் வர்ஷாவில் சிட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியும் கிடையாது. என்ன கேட்டால் இப்போது ஸ்கீம்ஸில் கூட பெரிய அளவில் நமக்கு லாபம்லாம் வருதான்னு பார்த்தீங்கன்னா
பெருசாக வர மாதிரி எனக்கு தோணலைங்க. ஏன்னா இப்போ கோல்டு ரேட் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரேட் இருக்குது. அதனாலே ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ உங்ககிட்ட ஓல்டு கோல்டு யூஸ் பண்ணாமல் வீட்டில் நான் வெட்டியாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை வந்து பேங்க்கில் அடகு வைங்க. கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு டக்குன்னு உடனே போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரியே வாங்குங்க கம்மியான வேஸ்டேஜில். ஏன்னா இப்போ காயினாக வாங்கினா அதுக்கு வேறு தனியாக 2% மேக்கிங் சார்ஜு, அது இல்லாமல் GST 3% இப்படி பே பண்ணுற மாதிரி இருக்கும். GST compulsory நம்ம எல்லா ஷாப்லேயும் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வர்ஷா ஜுவல்லர்ஸ்லேயே இன்னொரு 2% 3% போட்டு நீங்கள் ஜுவல்லாகவே எடுத்துக்கலான்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியனுங்க. அண்டு எனக்கு வந்து வர்ஷா ஜுவல்லர்ஸ் ஆல்வேஸ் சாட்டிஸ்ஃபைட் தான். நம்ம போனோம் அப்படின்னா பொறுமையாக பார்த்து நமக்கு பிடிச்ச டிசைனை வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இவங்க கிட்ட கஸ்டமைஸ் ஆப்ஷன் இருக்குது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸில் ஒன்றும் உங்களுக்கு அப்படியே வேஸ்டேஜ் 18, 20 இப்படிலாம் போட்டுற மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி போடுவாங்க. நாங்கள் அப்படியே தனிஷ்கில் போயிட்டு பியூரிட்டியும் செக் பண்ணிக்கிட்டோம். அப்படியே சாமி கிட்ட அந்த தாலி செயினையும் வந்து வச்சோம். ரொம்ப ஹாப்பியாக பாசிட்டிவாக அன்றைக்கி டே வந்து மூவ் ஆச்சுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தங்க நகை விற்கிற ரேட்டுக்கு 5 பவுனே 5 லட்ச ரூபா வந்துடும். அது இல்லாமல் செய்கூலி, சேதாரம், GST இதெல்லாம் வேறு இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு கோல்டு வாங்கணும்னு தோணுதா, டக்குன்னு காயினாக வாங்கி சேவ் பண்ணுங்கள். இல்லைனா ஸ்கீமாக போட்டு கூட இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தப்பு இல்லை. அண்ட் எது பெஸ்ட்டுன்றதை நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸ்கீம் போடலாமா, இல்லை காயினாக வாங்கி வைக்கலாமா, இல்லை டக்குன்னு அடகு வச்சு நகையை வாங்கலாமான்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.